Hi Spotlight viewers, நான் உங்க விஜய் சோமையா வந்தாச்சு. எஸ், இந்த ஒன் வீக் பிக் பாஸ் சீசன் எயிட்ல என்ன நடந்தது அப்படின்றத தான் இதில் பார்க்க போறோம். ஸோ லாஸ்ட் வீக் எவிக்ஷனுக்கு அப்புறமால இருந்து இந்த வீக் எவிக்ஷன் வரைக்கும் பார்க்க போறோம். So last week Riya evict ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் அப்படி இப்படி இப்படிலாம் சீன்லாம் நடந்தது. அதுக்கப்புறமா வந்து யார் கேப்டன் ஆக போறாங்கன்றதுக்கான அந்த ஸ்பூன்ல லெமன் வச்சு அதுல வந்து மஞ்சரி வந்து கேப்டன் ஆயிருந்தாங்க. கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா அவங்க பண்ண ஒவ்வொரு ஆக்டிவிட்டியுமே வந்து எல்லாருக்கும் இவங்க வாண்டடா பண்றாங்க, பர்சனலா எடுத்துட்டு பண்றாங்கன்ற மாதிரிலாம் பேசினாங்க. அப்படிதான் ஆஹ் முத்துக்குமார் அவரை வந்துட்டு இந்த மாதிரி நீங்க கிராஸ் பண்ணி வந்துட்டீங்க, ஸோ அதனால நீங்க பண்ணணுன்றதுக்காக அந்த ஒரு தேர்ட்டி செட்ஸ் வந்து போடணும்னாங்க. பட் அதுக்கப்புறமா சொல்லிட்டாங்க சவுண்ட் சௌந்தர்யா கிட்ட தேர்ட்டி எல்லாம் வேணா ஒரு செட் போட்டாலே போதும்ட்டு. இருந்தாலும் அவர் வந்து வாண்டடா அவங்கள வந்து டார்கெட் பண்ணி எனக்கு ஏதாவது ஆகி அவங்க கெ- கெட்ட பேர் வரணுன்றதுக்காகவே முத்துக்குமாரும் ஒரு பக்கம் போட்டாரு. அது வந்து அருணோட சேர்ந்து அருண் வந்து எப்படி இப்படிலாம் நீங்க பண்ணலாம், நீங்க வந்து இந்த மாதிரிலாம் கொடுக்க கூடாது அப்படி இப்படிலாம் சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் ஆகி கடைசியா மஞ்சரி அவர்கள் அழுது கதறி இதுக்கப்புறமா நான் முத்துன்ற இது உரிமையில தான் பண்ணேன் அப்படிலாம் சொல்லி முடிஞ்சது. அண்ட் இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கண்ணை கட்டிட்டு அவங்க அவங்களுடைய டீம் மெம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆஹ் உட்கார வச்சு இன்னொருத்தவங்க கண்ணை கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கும், கண்ணை கட்டிட்டு இவங்களும் கண்ணை கட்டிட்டு விளையாடணும். அதுல வந்து பாய்ஸ் டீமுக்கும் கேர்ள்ஸ் டீமுக்கும் ஒவ்வொரு வாழைப்பழத்துக்கும் அமௌண்ட் ஏறிட்டு இருக்கும். அதை வச்சுதான் நீங்க வந்து உங்களுடைய ப்ரொவிஷன் ரேஷனிங் வந்து பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுல பாய்ஸ் டீம் வந்துட்டு eleven thousand something and girls team வந்து நைன் தௌசண்ட். பட் அதுல சஞ்சனா வந்து போய் அதிகமா எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சஞ்சனாவை குறை சொல்லிட்டு இருந்தாங்க. சஞ்சனா போவானா வேற யாராவது போட்டோன்னும் போது சஞ்சனா நான் போறேன் நான் போறேன்னு சொல்லி போனதுனால அவங்க வாங்கி கட்டிக்கிட்டாங்க. பட் அதுக்கப்புறமா பார்த்தா அது ஆக்சுவலி எல்லாரும் சேர்ந்து பண்ண வேலை அப்படின்றதுனாலும் இருந்தாலும் அவங்க போய் அதிகமா எடுத்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு பாய்ஸ் வந்து லாஸ்ட் வீக்குக்கு முந்தின வீக் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாய்ஸ்க்கு நடந்து அவங்களுக்கு எல்லாம் போனது போது கேர்ள்ஸ் சிரிச்சாங்க. பட் பாய்ஸ் இந்த மாதிரிலாம் சிரிக்காம கொஞ்சம் டீசெண்டாக மெயின்டைன் பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அவங்களுக்கான அந்த ஒரு ஒரு ஆக்டிவிட்டி அப்படிலாம் கொடுத்துட்டு அண்ட் எஸ்பெஷலி மஞ்சரியுடைய கேப்டன்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன்லாம் வச்சு இதுக்கப்புறமா டெய்லியும் அது வந்து நம்ம பேசணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வந்து ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்க. என்னென்ன நடக்குது அப்படின்றத பத்தி நம்ம பேசி அப்பதான் நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்ட்டுலாம். அண்ட் இன்னொரு பக்கம் வந்து இதை வந்து நீங்க தாண்டி வந்தீங்கன்னா வாட்டர் இன்சார்ஜ் இவங்க அப்படிலாம் சொல்லி போட்டு வச்சுட்டு தாண்டி வரும்போதுல யார் யாரெல்லாம் என்னென்ன பெனால்ட்டி அந்த மாதிரிலாம் கொடுக்கலான்றதை பத்தி. அண்ட் இன்னொரு பக்கம் அடுத்த நாளுக்கான இந்த வீக்கான ஆக்டிவிட்டி வந்து ஆரம்பிச்சாங்க. அதுதான் வந்து ராஜா ராணி. எஸ், எப்பவுமே ஒவ்வொரு சீசன்லயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ராஜா ராணி டாஸ்க்ன்றதே பயங்கரமா இருக்கும். ஸோ அந்த டாஸ்க் வரும்போதெல்லாம் அந்த ராஜாவோ இல்ல ராணி அந்த பொசிஷன்ல இருக்கிறவங்க டேக் ஓவர் பண்ணி அதை வந்து கொண்டு போற விதம் வந்து அவங்களுடைய கேரக்டர் ஃபுல் அண்ட் ஃபுல் வெளிப்படுத்தி அந்த கேமையே வந்து சுவாரஸ்யப்படுத்துற மாதிரி இருக்கும். இது வந்து லாஸ்ட் சீசன்லயும் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த ராஜா ராணி டாஸ்க்ல தான் வந்து எக்கச்சக்கமான கான்ட்ரவர்சி, எக்கச்சக்கமான கண்டென்ட்லாம் வந்தது. ஆனா இந்த வருஷம் இந்த ராஜா ராணி எதுக்கு தான் வச்சிங்கன்ற மாதிரி தான் இருந்தது. இவ்வளோ நாளா நீங்க வந்து உங்களுடைய ஓன் கேம் தான் விளையாடு, ரொம்ப சேஃப் கேம் விளையாடிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸே அவங்கள கூப்பிட்டு திட்டி ஓப்பனா வந்து சொன்னதுக்கு அப்புறமாவும் மறுபடியும் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமற்ற ஒரு கேமை தான் வந்து அந்த ராஜா ராணில ப்ளே பண்ணியிருந்தாங்க. ராஜாவா வந்து அர்ணாவும் ராணியா வந்து சஞ்சனாவும் இருந்தாங்க. அண்ட் சஞ்சனா அதை வந்து ஒரு பெரிய இதுவா வச்சுக்கிட்டு ஜெஃப்ரியை வந்து பர்சனல் அட்டாக்லாம் பண்ணி அவங்க நூறு சிட்டப்ஸ்லாம் பண்ண வச்சாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து தீபக் படைத்தளபதியா கொஞ்சம் நல்லாவே பண்ணாரு. இந்த பக்கமும் வந்து மஞ்சரி வந்து படைத்தளபதியா நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அண்ட் இது இல்லாம ஒரு சில தூ என்ன சொல்றது ஸ்பையாலாம் வேலை பார்க்கணும்னு சொல்ற மாதிரிலாம் ரெண்டு டீம்ல வச்சிருந்தாங்க. ஆனா அந்த ஸ்பை வேலையை வந்துட்டு ரொம்ப பங்கமா பண்ணியிருந்தாரு பாய்ஸ் டீம்ல இருந்து கேர்ள்ஸ் டீமுக்கு ஸ்பையா இருக்கிறேன்னு சொல்லிட்டு சிவா அவர்கள். அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு திருடுறது மறுபடியும் வைக்கிறது அப்படின்ற மாதிரி ஏதாவது கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்கன்னு பார்த்தா மொக்கையா தான் போயிருந்தது. அதனாலே அந்த டாஸ்க் ஏதோ சீக்கிரமா முடிச்சுட்டா போதுமா அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணது இல்லாம பிக் பாஸே ஃபீல் பண்ணதுனால ஓகேங்க அவ்வளவுதாங்க முடிஞ்சுதுங்க. ஏன்னா அந்த டாஸ்க்ல ஒவ்வொரு நடுவில் வைப்பாங்க, அதுல யார் வடி ஸ்டெப் வந்து அதிகமா அடுத்தடுத்து போகுதோ அவங்க வின்னர்ன்ற மாதிரி. கேர்ள்ஸ் அப்படியே இருந்தது, பாய்ஸ் மட்டும் ரெண்டு ஸ்டெப் மூணு ஸ்டெப் மேல போயிருந்ததுனால அவங்க வின்னர்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு இன் பிட்வீன்ல ராணி அவங்களுடைய செங்கோலியே வந்து தொலைச்சாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அங்க வச்சிருந்த அந்த கிரீடத்தையும் வந்து எங்க போச்சுன்னு தெரியாத அளவுக்கு பாதுகாக்காம விட்டுட்டாங்க. அண்ட் இது இல்லாம இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அர்ணவ் அவரே வந்து அவங்க ராணியோட செங்கோலை வந்து அவங்க கண்டுபிடிச்சி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ராஜாவோட செங்கோலை திருடினதை பார்த்துட்டு அவர் எல்லாத்தையும் மொத்தமா எடுக்கிறதுக்காக போகும்போது கேர்ள்ஸ் கேட்டதும் அவர் உடனே கொடுத்துட்டது. இருக்கிறதுலே ஒரு மொக்கத்தனமான ராஜா ராணி அந்த செட் ஆஃப் அந்த டாஸ்க்குன்றதே இந்த சீசன்ல தான் மொக்கையா போச்சு. அண்ட் இதெல்லாம் போய் ஃபைனலி ஒரு பக்கம் ஒரு பக்கம் முடிச்சதுக்கு அப்புறமா அண்ட் அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் இதுன்னு பாத்தீங்கன்னா யார் நெக்ஸ்ட் வீக்குக்கான அந்த எவிக்ஷனுக்கெல்லாம் போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்துட்டு இருந்தது. அண்ட் இது இல்லாம முக்கியமா யார் சரியா பண்ணல அப்படின்றதெல்லாம் கேட்கும்போது சௌந்தர்யாவும் அதுக்கப்புறமா சிவாவும் கொஞ்சம் சரியா பண்ணல அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அண்ட் அதுக்கு தனியா நீங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சு ரோஸ்ட் பண்ணலாம் மொத்த டீமும் அப்படின்னு சொல்லும் போது ஆள் ஆளுக்கு ரொம்ப நிறைய பர்சனல் அட்டாக்லாம் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டுலாம் மெயினாக அவங்க வாய்ஸ் வச்சுலாம் பேசியிருந்தாங்க. உங்க வாய்ஸ் இப்படி இருக்குது அப்படி இப்படின்லாம் அவங்க வாய்ஸ் வச்சு பண்ணாம அவங்க பண்ணது என்னவோ அதை பத்தி பேசியிருக்கலாம். ரோஸ்ட்டும் வந்து ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் கரெக்டா யூஸ் பண்ணி ரோஸ்ட் பண்ணிருக்கலாம். எல்லாரும் வந்து மொக்கையா தான் அதுவும் ரோஸ்டா இருந்தது. ஆனா அந்த ரோஸ்ட்டுக்கு இன்பிட்வீன்ல கேப் கிடைக்கும் போதெல்லாம் சௌந்தர்யாவும் வந்து விட்டப்பாடு இல்லை. அவங்க உட்காந்துக்கிட்டு நீ இப்படி பண்ற அப்படி பண்றேன்னு அவங்க ஒரு பக்கம் தண்ணி ரோஸ்ட்டும் ஒன்று பண்ணாங்க. அண்ட் இது இல்லாம இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்சி, அவங்களுடைய கேப்டன்சி எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக மஞ்சள் இது கேட்கும்போது பர்சனலான விஷயத்தெல்லாம் சொல்லி சஞ்சனா பண்ண ஒரு கேவலமான ஒரு விஷயமும் வந்து கூட இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸே அந்த ஸ்டாரை வந்து புடுங்கிட்டா அவங்க கேப்டன்ல இருந்து இதுவாயிடுவாங்கன்னும் போது முத்து கரெக்டான ஒரு வேலிடான ஒரு விஷயம் சொல்லி சொன்னதுக்கு ஓகே காட்டி கொடுத்தாங்க. ஆனா சஞ்சனா சொன்னதுக்கு டீமே எல்லாருமே என்னது இதெல்லாம் வந்து பர்சனல் அட்டாக்கா இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரு காரணமா ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. உடனே ஓகே அடாடா நம்ம பண்ணது தப்பு போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி பேக் அடிச்சாங்க சஞ்சனா. சஞ்சனாக்கு எங்க இருந்து தான் வந்து தண்ணி கண்ணுல வந்துகிட்டே இருக்குன்னு தெரியல. எந்த நேரமும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா போதும் டொப்ப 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 டொப்போன்னு நம்ம வீட்டு கே டேப்பை திறந்தா கூட அவ்வளவு தண்ணி வராது போல இருக்குது. சஞ்சனா கண்ணுல இருந்து மட்டும் அப்படியே தண்ணி இருந்துகிட்டே இருக்குது. அவங்க வந்து நடிக்கும் போது கூட கிளிசரேனே தேவையில்ல போல இருக்குது, அவ்வளோ தண்ணி இருக்குது. பிக் பாஸ் வீட்டுல இருக்கக்கூடிய டேப்பு கேனால என்னது டேங்க் எல்லாம் கூட நீங்க விட்டுறலாம், தண்ணி விடாம. இவங்க தண்ணியே போதும் கண்ணுல இருந்து வர தண்ணியே. அண்ட் அதுக்கப்புறமா ஒரு வழியா அப்படி இப்படி முடிஞ்சு விஜய் சேதுபதி வந்து இதெல்லாம் கேட்பாரு அப்படின்னு எதிர்பார்ப்போட இருந்தோம். விஜய் சேதுபதி வேற விதமான ஒரு ட்விஸ்ட் வச்சாரு. இவங்க எல்லாரும் கிளாப்பை வச்சு தானே கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிளாப் கொடுங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி என்கரேஜ் பண்ணுங்கன்னதும் இவங்க கொடுத்த கிளாப்ல நம்ம ஒண்ணுமே பண்ணலையே, நம்மளுக்கெல்லாம் எதுக்கு கிளாப் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சத்யாவே ஒரு பக்கம் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாரு, அவ்வளோ நல்லா விளையாடிட்டோமோ அப்படின்ற மாதிரி எல்லாம். அண்ட் எல்லாருக்கும் ஈக்குவலா கிளாப் கொடுக்க கொடுக்க ஒரு ஒரு சில பேர் கொஞ்சம் கேடி தனமா யோசிக்கிறவங்களாம் இல்ல இது ஏதோ நம்மள ஏமாத்துறதுக்காக பண்றாங்கன்றது புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அந்த மாதிரி யோசிக்க தெரியாதவங்க சஞ்சனா மாதிரியான ஆட்கள்லாம் நம்மளுக்கு தான் கிளாப் வருது சந்தோஷம் சந்தோஷம் மாதிரி ஜாலியாலாம் அனுபவிச்சாங்க. பட் ஆனா அது கொஞ்ச நேரத்திலேயே வந்து மறுபடியும் ஆஹ் அடுத்தடுத்த டாஸ்க் விஜய் சேதுபதி கேட்பார்ல, அந்த கேள்விகள்லேயே இதுவாயிடுச்சு. ஸோ அவங்க அவர் வந்து கேட்டார், எதுக்கு நீ இந்த மாதிரிலாம் பண்ண, ஜெஃப்ரி வந்து சிட்டப்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் வலிக்குதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு பர்சனல் பண்ண, அப்படிலாம் இல்லை அப்படி இப்படி சொல்லி பேசுனதுக்கு அப்புறமா சர் அந்த ஒரு பிரேக் விடுவாங்களே, பிரேக் விட்டதும் அழுகுறாங்க அழுகுறாங்க அழுகுறாங்க, அப்படி தேம்பி தேம்பி எழுது. அப்புறம் முத்துக்குமார் அண்ணாவை கூப்பிடுங்க, அவங்களோட தான் அழுவேன். அழுவுறதுக்கு யார் இருந்தா என்னம்மா உனக்கு, அழுகுறவங்க மோஸ்ட்லி தனியா அழுகணும் தான் ஃபீல் பண்ணுவாங்க, நீ எதுக்கு முத்துக்குமார் அண்ணா? அப்போ கூட ஒரு அட்ரா என்ன சொல்றது அட்டென்ஷன் கிரியேட் பண்ணோம், முத்துக்குமாரை கூப்பிட்டா கண்டிப்பா காட்டுவாங்கன்றதுக்காக கூப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. உடனே கேர்ள்ஸ் எல்லாரும், அது முக்கியமா ஜாக்லின் வந்து முத்துக்குமாருக்கு லைட்டா ட்ராக் விடுறதுனால ஓகே முத்துக்குமார் எவ்வளவு நல்லவனா இருந்தா அவ வந்து அழும்போது நம்மளெல்லாம் விட்டுட்டு கூட அவளை கூப்பிடுறா பாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இவங்க. அண்ட் அதுக்கப்புறம் பிரேக் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஏன் அழுதுன்னு அப்பா கேட்பாருன்னு ஃபீலிங்கோட இருந்தா அவர் நிக்க வச்சுட்டு ஓகே மஞ்சளுடைய கேப்டன்சி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டதும் ஆள் ஆளுக்கு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க எழுந்து நின்னதும் ஒரு பிரேக் விட்டு ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா எதுவும் இல்லை, சொல்லுமா அப்படின்னதும் ஆஹ் ஓகே இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு இது மறுபடியும் அங்க ஒரு அழுகிறதுக்கான இதுவெல்லாம் பண்ணாங்க. அண்ட் ஒரு கட்டத்துல இதெல்லாம் போய் இதுக்கப்புறமா வந்து விளையாட ஆரம்பிங்கன்ற மாதிரி அவரும் இன்டெரக்டா சொல்லி எப்பவுமே வந்து வேக வேகமா பேசிட்டு போறக்கூடிய விஜய் சேதுபதி அவர்கள் நிதானமா எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தார். அர்ணவ் அதுக்காக பேசு பேசுன்னு ஆத்து ஆத்து நாத்தனார் பட்டி அவ்வளோ டீயை வந்து எதுக்கு ஆத்தனார் தான் தெரியல. கடைசியா எல்லாரும் ஏன்ப்பா இவ்வளவு விதவா பேசுற, கம்மியா தான் பேசுப்பான்ட்டு மறுபடியும் மறுபடியும் சொன்னதுலயே என்னது சொல்றது வாழைப்பழ கதை மாதிரி இன்னொரு வாழைப்பழம் எங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு அர்ணவ் ஆத்தனாதுக்கெல்லாம் சேர்த்து. அண்ட் யார் ஃபைனலா வந்து எவிக்டட் அப்படின்றத வந்து ஒரு ஷீல்டு மாதிரி வச்சு அது மூலியமா, ஏன்னா ராஜா டாஸ்க் முடிஞ்சதுனால அதனுடைய பேட்டர்ன்லயே பண்ணியிருந்தாங்க.
எஸ், நம்ம லாஸ்ட் வீக் இதை பத்தி பேசும்போதே சொல்லியிருந்தோம், வந்திருக்கக்கூடிய வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் பெருசா கண்டென்ட் எதுவும் கொடுக்காததுனால மே அவங்க அதுல தான் இதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரா வெளியில போக்குறதுக்கான வேலைகள் ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் வீக் ரியா போனாங்க. இந்த வீக்கும் வந்து கண்டிப்பா ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் தான் போவாரு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததுக்கு ஏத்த மாதிரியே இந்த வாரம் வர்ஷினியை வந்து வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. வர்ஷினி இப்படி வெளியில போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் அருணோட சேர்ந்து அந்த க்ரஷ் லவ் ட்ராக் ஆரம்பிக்கலாம்லாம் ட்ரை பண்ணாங்க. பட் கடைசியில வந்து அதுவும் செட் ஆகாம அவங்க வந்து வெளியில போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாயிடுச்சு. ஆனா உள்ளேயும் அவங்க வந்து ஏதோ வெக்கேஷனுக்கு வந்த மாதிரி ஜாலியா அவங்க பாட்டு சிரிச்சுக்கிட்டு கொண்டுட்டு தான் இருந்தாங்க. பெருசா கேம்ல எதுவும் விளையாடல. அதனால அவங்க வெளியில போனதுக்கு அவங்களே பெருசா ஃபீல் பண்ணலனாலும் மத்தவங்களும் அதுக்குனால ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனா என்ன, இந்த சஞ்சனா எப்போ வெளியில போவாங்கன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு மட்டும்தான் அப்படி ஃபீல் ஆகுதா இல்ல உங்களுக்கும் ஆகுதான்றதை கீழே கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் எங்களுடைய வியூவும் உங்களுடைய வியூவும் எப்படி கரெக்டா இருக்குதான்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த வீக்குக்கான கேப்டன்சி டாஸ்க்லயும் வந்து வச்சிருந்தாங்க. அண்ட் அந்த டாஸ்க்லயும் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணி அண்ட் பாய்ஸ் டீம்ல இருந்து இவர் தீபக் அவங்க தான் வந்து பண்ணியிருந்தாரு. அவரும் அவரும் நல்லா விளையாடி கடைசியாக அவர் தான் கேப்டன் ஆகியிருக்கிறாரு. ஸோ இந்த வீக்னுடைய கேப்டன்சியில வந்து எந்த அளவுக்கு தீபக் அவர்கள் புதுசா ஏதாவது ரூல்ஸ் கொண்டு வந்து டீம் என்னெல்லாம் பண்ண போறாரு, இல்லைன்னா இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த வீக்காவது கொஞ்சமாவது ஒரு, ஏன்னா இந்த வீக்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா மெயினான ஒரு விஷயம் ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்றத கட் பண்ணிட்டு இந்த வீக்ல இருந்து இண்டிவிஜுவல் கேம் இவ்வளோ நாளா எப்படி வந்து மற்ற சீசன்லாம் இருந்ததோ அதே போல ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் கேம் வந்து விளையாடணும்னு சொல்லிட்டு அதுக்கான பெட் எல்லாம் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மாத்தி எல்லாம் இது கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் இதுக்கப்புறமா ஆரம்பிக்க போகுது. ஸோ ஒரே டீமா விளையா ஐ மீன் அந்த பார்ட்டேஷன் அந்த மாதிரி இல்லாம ஒரே வீடா இருக்கும். அதுல யார் வேணா எங்க வேணா போயிட்டு வர மாதிரிலாம் இருக்கும். இதுக்கப்புறமா அந்த மாதிரியான மாறி தள்ளி வந்துட்டீங்க, கிச்சனுக்கு வந்துட்டீங்க, தண்ணி கொடுக்க வந்துட்டீங்கன்றதுக்காகலாம் டாஸ்க் எல்லாம் எதுவும் பண்ற மாதிரிலாம் இருக்காது. பட் இதுல இல்லாம வேற விதமான ஏதாவது ஒரு புதுமை கொஞ்சம், ஏன்னா இது வரைக்குமே கொஞ்சம் சுவாரஸ்யமாவே இல்லை. இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்ன்றது இன்னும் ரொம்ப மொக்கையா தான் போயிட்டு இருந்தது. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாவே ஒரு இந்த இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, சரி ஓகே இதுக்கப்புறமா பாதி நாள் கிட்ட வந்ததுனால நம்ம இதுக்கப்புறம் நார்மல் கேமே கொடுத்துடலான் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா இதுக்கப்புறமா வரக்கூடிய டாஸ்க் அதெல்லாம் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாவும் அவங்க கொடுக்குறாங்க. ஆனா விளையாடக்கூடிய இவங்க விளையாடணும். அண்ட் இவங்களுடைய விளையாட்டு இன்னும் நம்மள வந்து எந்த அளவுக்கு கொண்டு போக போகுது, என்டர்டெய்னிங்கா இருக்க போகுதா இல்லையா. அண்ட் அடுத்த வாரம் ஆல்ரெடி வந்த கண்டஸ்டன்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் போறாங்களா இல்லைன்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் போறாங்களா, முக்கியமா நான் சொன்ன மாதிரி சஞ்சனா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லையான்றதை பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.